வாயா வக்கீலு, இருங்க இருங்கன்னு கேஸ் இழுத்துக்கிட்டே இருக்கிற, எப்பதான் முடிப்ப?
ஐயா, அடுத்து ஹியரிங்கில் முடிச்சிடலாங்க. நீ நீங்கள் அழட்டிக்கவே தேவையில்லை. வெற்றி உங்கள் பக்கம்தான்.
தலைவரா தலைவரே, தலைகளா மாறி போச்சு உலகம். சாயங்கால நேரத்துல வசந்த் தம்பி ஒரு பொண்ணு கழுத்தை தாலி கட்டி வேலையை முடிச்சிருச்சு. காலம் கலிகாலம் ஆகி போச்சு தலைவரே. காசு பணம் எவ்வளவு சொத்து சுகம் இருந்தாலும் என்ன பண்றது, சேத்துல கால் விட்டது போல திடீர்னு பண்ணிருச்சு.
என்ன அவமானப்படுத்தனே பண்றாயா? அவனுக்கு அப்பனும் இல்ல, எனக்கு புள்ளையும் இல்ல, பொறுக்கி நாயு. டேய் நில்டா நில்டா.
என்ன சொல்ல வர்றீங்க? வீட்டுக்குள்ள வரக்கூடாதுண்ணா, இல்ல எதையும் தொடக்கூடாதுண்ணா, இல்ல இந்த தோட்டம் துறவு எதுலையுமே எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்ல வரீங்களா? இது ஒன்றும் நீங்களோ உங்க அப்பாவோ சம்பாரிச்ச சொத்து இல்லை. என் பாட்டி என் அம்மாவுக்கு சீதனமா கொடுத்தது. அதுல பேரனுக்கு முழு உரிமை இருக்கு. சந்தேகம் இருந்தா வக்கீல் இங்க தானே இருக்காரு, கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
ஏ அவன் என்ன சொல்றது? இந்த வீடு தானே சொந்தம், வச்சுக்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நீ செத்துட்ட. இல்ல இல்ல நான் செத்துட்டேன். உனக்கும் எனக்கும் ஒட்டும் இல்ல உறவும் இல்ல. சட்டம் பேசுறியாடா? யாரா கொடுத்தா பட்டம்? என் காசு பணம்லாம் அழிச்சது இல்லாம என் கௌரவத்தில கூண்டு போட்டு வித்துட்ட. ஏன்னா கூறு கட்டு இல்லடா, கொலை.
தெரியுமே என் அம்மாவை கொண்ட கொலைகாரன்னு. ஒன்னும் அறியாத என் அம்மாவை தலையில அம்மிக்கல்ல போட்டு கொன்னு அது யாருக்கும் தெரியாதுன்னு நினைச்சியா? நீ என் அம்மாவை கொன்ன அந்த கோர சம்பவம் இன்னும் என் மனசுல நல்லா ஓடிக்கிட்டு தான் இருக்கு. நான் இவ்வளவு தூரம் குடிக்கிறதுக்கு காரணமே நீதான். நீ செஞ்ச பாவத்துக்கும் என் தாயோட சாபத்துக்கும் நீ தண்டனையை அனுபவிச்சே தீரணும். ஆடு, இன்னும் எவ்வளவு தூரம் ஆடுன்னு நானும் பாக்குறேன்.
டேய் இந்த சாவர வரைக்கும் சர்வாதிகாரிடா.
சர்வாதிகாரியா? நீ ஒரு சன்னியாசி.
டேய் நல்லா யோசிடா, நீ யாரு? இந்த சன்னியாசி வச்ச பிள்ளடா.
இல்ல.
அப்ப சரிதான், நான் உங்க அம்மாவை கொன்னது தப்பே இல்ல. சந்தாயப்பட்டேன், தலையில கல்ல தூக்கி போட்டேன்.
போது நிறுத்து. இன்னொரு தடவை என் அம்மாவை பத்தி தப்பா பேசுற, என் அம்மாவை கொன்ன மாதிரியே உன் தலையில கல்லு போட்டு இன்னைக்கே உன்னை சாகடிச்சு சங்கு ஊத்திடுவேன். ஜாக்கிரதை. வா பிரியா.
தலைவரே, சரியா தான் இருக்கும் பெரியவங்க சொன்ன பழமொழி. அதாவது பொண்டாட்டிய சந்தேகப்பட்டவன் வப்பாட்டி கையில அடிபட்டு சத்தனா.
டேய் போ.